எந்த பின்னிலோ இல்லாத ரெண்டு ரெண்டுல இல்ல ஒண்ணுதா இருக்கு ஏய் நான் அப்படி சொல்லலடி ஒண்ணு செயல்பாடு இல்லாம இருக்குடி அதிசய மாதிரி இருக்க எந்த பின்னட்டு இல்லாத ஒரு அடக்க ஒடுக்கம் ஆமாடி டேய் அப்பா இடுப்புல மச்ச அடே அப்பா நான் வச்ச அதுல அந்த இல்ல நம்மள வச்சிக்கிற கல்யாணம் ஆயிடுச்சா கல்யாணம் ஆயிரம் காட்டுக்குள்ள கூட்டிட்டு போக மாட்டாங்க உனக்கு தெரியாதா உம் உனக்கு ஒரு மாப்பிள்ள பாத்துருக்கேன் என்ன எனக்கா மாப்பிள்ள பெட்ரோல் பங்க்ல வேலை வாக்குற நல்ல சம்பாத்தியம்ல இருபத்தி நாலு மேல உள்ள விட்டு ஆறு லிட்டர் போடவா ரெண்டு லிட்டர் போடவா முகரையில முள்ள விட்டு சாத்தா போடி அங்கிட்டு ஏண்டி கோச்சுகிற எனக்கு வேணாம் முடி அப்படி அல்லாம் சும்மா நமக்கு இந்த வெத்தல பாக்கு போட்டு இந்த அப்படி கொத்து வரல அது அது பல்லா பாரு பல்ல இல்லாத சௌரியமா இருக்கும் புண்ணா என்ன போயிராது அத தான் சொல்றேன் அப்படி சௌரியமா தான் ஆளு பாப்பேன் இது எனக்கு ஐயப்பா முருகா ஏய் அது அப்பே சாமி உம்பரட்டி நீ வேற

இவே எப்படி பாயினே காப்பாத்தி வேண்ணே அவன் பாம்பு ஆட்டியாது உன்னை காப்பாத்திரி வேண்ணாரு அவன் பாம்பு ஆட்டி ஒரு மாசம் ஆகுது அவன் பாம்பு கூட கண்ணில் காமிக்கல வெக்கத்தை விட்டு கேட்டு நல்லா இருப்பே இந்த பாம்பு நாச்சும் காமிடா பார்த்துக்கிறேன் அவன் சொன்னா ஏன் பாம்பு சும்மா கிளம்பாது மகுடிய வச்சு ஊதுனா தான் கிளம்புண்டியா நானும் விடிய விடிய வாயை வச்சு ஊது ஊதுன்னு ஊதுறே அவன் பாம்பு எந்திரிச்சு வணக்கம் கூட சொல்லலை ஆமா எங்கிட்ட கிளம்புறது வணக்கமே சொல்லல எங்கிட்ட கிளம்புறது ஆ ஆமாம் என் காலைல மளிகை கடை திறந்துருந்துச்சு நல்லா இருபது ரூபாய்க்கு கட்டி சூட வாங்கிட்டு வந்து பாம்பு மண்டை முனியில் வச்சு நெருப்பை வச்சு கொளுத்து விட்டேன் பாம்பும் குழுவும் பாம்பாட்டியும் குழுவது கிளம்பாத பாம்பா கூட என்ன மசுருக்கு உசுரான இதுமாரி பொம்பளை ஆளுகளை ஆளுக்கு ஒரு கட்டி சூடத்தை வாங்கிட்டு வச்சு சாம்பி கும்புடுறே நீ வேற மொத்தமா வச்சு கொடுத்து அப்படி கொண்டுட்டேன் இன்னொரு என்ன இன்னொரு ஆள் மெய்ச்சிட்டுக்காரு

இதுக்கு மட்டும் நல்லா சவுண்ட் வைக்கிறாரியா பங்காளி அவரை விளம்பரப்படுத்துறீங்களா